Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வி எப்படியாவது பெரியவங்க வீட்டில் போய் வாழணும், அது மட்டும் இல்லாமல் சேதுவும் தமிழ் செல்வியும் சந்தோஷமாக என் முன்னாடி வாழணும் அப்படின்னு நினச்ச இங்கே செல்லப்பாண்டியும் அங்கே பஞ்சாயத்து முன்னாடி அவர் தரப்பு இருக்கிற எல்லா நியாயத்தையுமே ஒரு ஒரு பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிறாரு. என் பொண்ணு தமிழ்ச்செல்வி நல்லா படித்து பெரிய டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா, ஆனால் உங்கள் பையன் விருப்பப்பட போய் தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு. ஏதோ பெரியவங்க நீங்களே பொண்ணு கேட்டு வரும்போது வேண்டான்னு சொல்ல சரிப்பட்டு வராதேன்னு என் பொண்ணோட படிப்பை பற்றியோ இல்லை அவளோட ஆசையை பற்றியோ நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம கல்யாணம் பண்ணி வைக்க போய் தான் இப்போ என் பொண்ணு இந்த நிலமையில வந்து அழுதுட்டு நிற்கிறா. என் பொண்ணை பற்றியும் அவள் வயிற்றுல வளர்கிற உங்கள் வீட்டு வாரிசை பற்றியும் நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னு தான் தரப்பில் உள்ள எல்லா நியாயத்தையுமே எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு செல்லப்பாண்டி. இங்கே கல்யாணத்துக்கு வந்த போலீஸ் மேலே இங்கே ராஜாங்கம் கொஞ்சம் பொறுமையாக இல்லாமல் கை வைக்க போய் தான் இவரை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்களே தவிர்த்து அதுக்கும் என் பொண்ணு தமிழ் செல்விக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. கொஞ்சம் நான் சொன்னதை நீங்கள் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் என் தரப்பில் உள்ள நியாயத்தை நீங்கள் யோசனை பண்ணி பார்த்து என் பொண்ணுக்கு மறுபடியும் வாழ்வு கொடுக்கணும், வாழ்க்கை கொடுக்கணும். என் பொண்ணு மட்டும் இல்லாமல் அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தையும் ரொம்ப சந்தோஷமாக செய்து கூட அங்கே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அழுதுகிட்டே தமிழ்ச்செல்விக்காக சொல்கிறாரு. இதை கேட்டு அங்கே ஊரில் உள்ள எல்லாருமே இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறதுலையும் நியாயம் தானே இருக்குது. பாவம் தமிழ்ச்செல்வி, அவள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா? படிக்கிற பிள்ளைய அவள் ஆசைப்பட்ட மாதிரியே படிக்க விடாமல் கல்யாணம் பண்ணி வச்சது தான் பெரிய தப்பாக போச்சு. அதனால எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க. இப்படியே பிரச்சனை போயிட்டே இருந்தா பாவம் செல்லப்பாண்டி எவ்வளோதான் தாங்கிப்பான், அவன் பொண்ணுக்காக தானே இவ்வளோத்தையும் செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்ல இங்கே தங்கப்பாண்டி ராஜாங்கத்தை பார்த்து, ஏன்பா ராஜாங்கம், இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறதுல நூறு சதவீதம் உண்மை இருக்குது. அதனால் மறுபடியும் தமிழ் செல்வி தான் தப்பு செஞ்சுருக்கான்னு நீ தப்பான முடிவெல்லாம் எடுக்க வேண்டாம். ஓ மருமகளை உன்னோட வீட்டுக்கே நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. வந்த பெரியவங்க எல்லாருமே செல்லப்பாண்டி பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு செல்லப்பாண்டிக்கும் தமிழ்ச்செல்விக்கும் சப்போர்ட் பண்ண வேற வழியே இல்லாமல் இங்கே ராஜாங்கம் நான் எடுத்த முடிவு தப்புன்னு எப்படி நானே ஒத்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த செல்லப்பாண்டி எல்லாரையும் கூட்டி வச்சு இங்கே பஞ்சாயத்தையும் வச்சு என்னை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டானே அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காரு. என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி வேற வழி இல்லாமல் தன்னுடைய மருமக தமிழ்ச்செல்வியை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகவும் ஒத்துக்கிறாரு. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வேற வருது. இந்த ஒரு பிரச்சனையால் எலெக்ஷனில் எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னா நான் இப்படிப்பட்ட முடிவை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு இங்கே ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு வேற வழியே இல்லாமல் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒத்துக்கிறாரு. உடனே செல்லப்பாண்டி, இனி என் பொண்ணு எந்த விதமான தப்பும் பண்ண மாட்டா, உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக வாழுவா, அவளை நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டதுக்கு உங்களை மாதிரி ஒரு பெரிய மனசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாரும் ஊர் மக்கள் முன்னாடி வந்து அவர் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன். இதை பார்த்த ஈஸ்வரிக்கு தலையில் பேரிடி விழுந்த மாதிரியே இருக்குது. நான் எந்த விஷயம் நடக்கவே கூடாதுன்னு நினச்சனோ இந்த செல்லப்பாண்டி என்கிட்ட சவால் விட்ட மாதிரியே இந்த பஞ்சாயத்து முன்னாடி ஜெயிச்சு காட்டிட்டானே, மறுபடியும் இந்த தமிழ் செல்வி அந்த வீட்டுக்குள்ளே வரப்போறா, இவ ஒரேடியாக வரமாட்டா, இந்த செல்லப்பாண்டியை ஜெயிச்ச திமிரில் நான் இருக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இந்த செல்லப்பாண்டி எல்லார் முன்னாடியும் ஜெயிச்சு என்ன தலகுனிய வச்சுட்டானே அப்படின்ற கோவத்தில் ஈஸ்வரி செல்லப்பாண்டியை பார்த்து முறைக்க, ஆனால் செல்லப்பாண்டி ஈஸ்வரி கிட்ட மெதுவாக போயிட்டு, பார்த்தீங்களாமா என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அப்பா பொண்ணு பாசத்துக்கு முன்னாடி நீங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ ஜெயிச்ச திமிரில் பேசல, என் பொண்ணு மேலே இருக்க பாசத்தை நிரூபிச்சிட்டேன்ற பாச திமிரில் பேசிகிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சதை பாருங்க. என் பொண்ணு அதே வீட்டில் தான் மருமகளாக வாழ போகிறா. இன்னொரு தடவை என் பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னு பார்த்துட்டு இருந்தீங்க அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல இங்கே செல்லப்பாண்டி முன்னாடி அவமானப்பட்ட ஈஸ்வரி தலை குனிஞ்சு எங்கள் பஞ்சாயத்துலேருந்து ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வராங்க. செல்வி செல்லப்பாண்டியை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. எனக்காகவும் என் வயிற்றுல இருக்க குழந்தைக்காகவும் இப்படி உங்களை வருத்திக்கிட்டீங்களேப்பா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இல்லைம்மா, நீ அந்த வீட்டில் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன். என் பொண்ணுக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லைல்ல, என்னால் நீ அங்கே சந்தோஷமாக போய் வாழ போகிற அப்படின்னு நினைக்கும் போது அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ முதல்ல அங்கே போயிட்டு வாமா, உன் குழந்தையும் நீயும் இருக்க வேண்டிய இடம் அங்கே சேதுவோட வீடு தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அங்கே தமிழ் செல்வியை சேதுவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு செல்லப்பாண்டி. வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பஞ்சாயத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தாமரைக்கிட்டையும் தாமரையோட அம்மா கிட்டையும் எடுத்து சொல்ல இதை கேட்ட தாமரை ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னது இது, அந்த போன தமிழ் செல்வி போனவளாவே இருக்கட்டும், அவள் இந்த வீட்டுக்கு வரலனா இன்னும் கொஞ்ச நாளையில சேது மாமா கூட நான் கல்யாணம் முடிச்சு ஒன்று சேர்ந்து வாழலான்னு பார்த்தா மறுபடியும் பஞ்சாயத்தில் இந்த செல்லப்பாண்டி செஞ்ச நாடகத்தை நம்பி மாமா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரே, இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்துலையும் இன்னொரு பக்கம் இங்கே தாமரை ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி தாமரை கிட்ட நீ அழுக வேண்டிய அவசியமே இல்லை, அங்கே பஞ்சாயத்தில் இப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கு காரணம் அந்த தமிழ் செல்வி இப்போ மாசமாக இருக்கா, அவளோட வாரிசு இந்த குடும்ப வாரிசாக இருக்கிறதுனால தான் இங்கே மாமாவும் வேற வழியே இல்லாமல் என்ன முடிவெடுக்கன்னு தெரியாமல் அங்கே வந்த பெரியவங்க எல்லாரும் சொன்னதை ஒத்துக்கிட்டு தமிழ் செல்வி என் வீட்டுக்கு மருமகளாக வரலான்னு ஒரு முடிவையும் எடுத்தாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வி மறுபடியும் நல்லபடியாக பிள்ளை பெத்தெடுத்தாதானே அவள் இந்த வீட்டோட ஒரு நல்ல மருமகளாக இருக்க முடியும். அந்த தமிழ் செல்வியே இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதி இல்லாதவன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் இந்த வீட்டோட வாரிசை வச்சு வேற அவள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காளா? நான் சும்மாவே விட மாட்டேன் அந்த தமிழ் செல்வியை, கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் தமிழ் செல்வி வீட்டுக்கு வர்றதுக்காக காத்துட்ருக்காங்க. தமிழ் செல்வி அழுதுகிட்டே ரொம்ப தயங்கி தயங்கி சேதுவோட வீட்டுக்கு வர இங்கே சேது தமிழ் செல்வியை பார்த்து பேச பிடிக்காம அப் அவர் பாட்டுக்கு இருக்காரு. இங்கே தமிழ் செல்வி சேதுக்கிட்ட மெதுவாக போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. என்னால் தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு நீங்கள் நினச்சா என்னை மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சு உங்கள் மனைவியை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. ஆனால் சேது, என்னைக்கும் உன்னை என் மனைவியாக நான் ஏற்றுக்க போகிறதே இல்லை. நீ என்னதான் பஞ்சாயத்தில் முடிவெடுத்திருந்தாலும் என் மனைவியாக இருக்க உனக்கு தகுதியும் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போக காரணமாக இருந்ததே நீதானே. எல்லாரும் மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்க போகிறதும் இல்லை, என் மனைவியாக இந்த வீட்டில் நீ வாழ போகிறதும் இல்லை, ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு போ, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே தமிழ் செல்வி, இப்படி சேதுவுக்கு பிடிக்காம இந்த வீட்டில் இருக்கிறத விட எங்கள் அப்பா கூடயே அங்கே நான் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பேனே, என் அப்பா நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டு தன்னைத்தானே வருத்திக்கிட்டாரு. ஆனால் இவங்க யாரும் என் மனசையும் புரிஞ்சுக்கல, என் வீட்டுக்காரரும் என்னை இப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டாரேன்னு அழுதுட்டு இருக்கும்போது இங்கே ஈஸ்வரி தாமரை கிட்ட, பாத்தியா தாமரை, நீ என்னவோ அழுதுட்டு இருந்தியே, அவ என்னதான் இந்த வீட்டுக்கு வந்திருந்தாலும் யாரும் தமிழ் செல்வியை இந்த வீட்டோட மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, சேது தான் மனைவியாக அவளை ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் தான் மறுபடியும் இவ வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிறா. அவள் இருக்கிற இடத்துல சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறது நீ தான், அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சேது தமிழ் செல்வியை பார்த்து சந்தோஷப்படாமல் திட்டிட்டு போகிறதெல்லாம் பார்த்து அழுதுட்டு இருந்த தாமரைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாமா மனசு மாறவே கூடாது, மறுபடியும் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழவும் கூடாது, அவள் வயிற்றுல இருக்க குழந்தை இருந்தால் தானே ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினச்சி என்னதான் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் சேதுவும் தமிழ் செல்வியும் பேசிக்க போகிறதும் இல்லை, ஒன்று சேர போகிறதும் இல்லை அப்படின்னு நினச்சி தாமரையும் தாமரையோட அம்மாவும் பெரிய திட்டம் போட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி அவங்க அப்பா அவங்களுக்காக செஞ்ச ஒவ்வொன்றையும் யோசனை பண்ணி பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வியை பார்க்கும்போதெல்லாம் சேதுவுக்கு ரொம்பவே கோவமாக வருது. இங்கே கோவமாக தமிழ் செல்வியை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறதும் தமிழ் செல்வி இருக்கிற இடம் பக்கமே சேது வராமல் தள்ளி தள்ளி போகிறதையும் பார்த்து ஈஸ்வரி, இதுக்கு எதுக்கு இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரணும், பேசாமல் அவள் அவ அவங்க அப்பா வீட்டிலேயே இருந்திருக்கலாம், இதுக்காக தான் செல்லப்பாண்டி தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தான் பொண்ணு இந்த வீட்டில் வந்து வாழணும்னு ஆசைப்பட்டானா, இதில் என்கிட்ட சவால் வேற விட்டு ஜெயிச்ச திமிரில் வேற பேசிட்டு போனால, மறுபடியும் தமிழ் செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அந்த செல்லப்பாண்டியோட முகத்தில் நான் கரிய பூசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக அவங்க ரூமுக்கு போக தமிழ் செல்வி ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்துட்டேன்ற திமிரில் இருக்கியா, பாத்தியா நீ என்னதான் இந்த வீட்டு மருமகளா வெளியில உள்ள பெரியவங்களால சொல்லப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்திருந்தாலும் சேது உன்னை ஏத்துக்கவே போறதில்ல, இந்த வீட்டோட மருமகளா உன்னை யாரும் பார்க்க போறதும் இல்லை, சேது உன்னை மனைவியா ஏத்துக்க போறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் நீ இருக்கிறதே வேஸ்ட்டு. சேதுவோட குழந்தைய நீ சுமந்துட்டு இருக்க போய் தான் எல்லாரும் உனக்கு பாவம் பார்த்து பரிதாபப்பட்டு இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த குழந்தைய நீ நல்லபடியாக பெத்தெடுத்தாதானே சேதுவோட உண்மையான மனைவியாக நிரந்தரமாக இந்த வீட்டில் இருக்க முடியும். நான் என்ன செய்ய போறேன்னு நீ பார்க்க தானே போற, உன்னையும் சேதையும் சேதுவையும் ஒரு நாள் ஒன்று சேர விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக அழுதுட்டுருக்க தமிழ்ச்செல்வி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு சேது. இதை கேட்ட சேதுவுக்கு அப்பதான் புரிய வருது, நானும் தமிழ் செல்வியும் சந்தோஷமா ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு இவங்க இப்படியெல்லாம் வேற திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா, அந்த தமிழ் செல்வி தான் அழுதுட்டு இருக்கானா, இதுல இவங்க வேற வந்து எதுக்காக மேற்கொண்டு அவளை அழ வைக்கிறாங்க, அதுவும் என் குழந்தைக்கு இவங்களால தான் பாதிப்பு வர மாதிரில பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தமிழ் செல்வி தான் வேண்டாம், ஆனால் அவள் வயிற்றுல இருக்கிறது என்னோட குழந்தை, இந்த வீட்டோட வாரிசு, அந்த குழந்தைக்கு இவங்களால ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளவுதான், நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு நினச்ச சேது அங்கே ஈஸ்வரி பேசிட்டு இருக்கும் போதே இடையில போயிடுறாரு. அங்கே சேதுவை பார்த்த ஈஸ்வரி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. சேது வரமாட்டார்னு நினச்ச ஈஸ்வரி எதிர்பார்க்காத நேரத்தில் சேது அங்கே வந்து நின்னதை பார்த்து நடு நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பேசின எல்லாத்தையுமே சேது கேட்டிருப்பானோ, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒரேடியாக பிரிக்கலான்னு பார்த்து இந்த தமிழ் செல்வியை அள வச்சு இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லைன்னு சொல்லி சொல்லி அவளை மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா இடையில சேது வேற வந்துட்டானே அப்படின்ற மாதிரி பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. சேது வந்த வேகத்தில் ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட, இன்னொரு தடவை என் குழந்தைய பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். தமிழ் செல்வியை என் மனைவியாக ஏற்றுக்க மாட்டேன்னு நான் சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் தமிழ் செல்வி வயிற்றுல இருக்க குழந்தை என்னுடைய குழந்தை. என் குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சொல்கிற எதையும் நான் கேட்க போகிறதே இல்லை. இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கானா அதுக்கு பெரிய காரணமே அவள் வயிற்றுல இருக்க இந்த வீட்டோட வாரிசுனால தான். அவளை நான் மன்னிச்சு ஏற்றுக்கிறதோ ஏற்றுக்காமல் இருக்கிறதோ அது வேற பிரச்சனை, அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் எனக்கும் தமிழ் செல்விக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி எங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறதோ இல்லை எங்கள் வாரிசுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறதோ இப்படி ஏதாவது பெரிய திட்டம் போட்டிங்கன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீட்டோட வாரிசை தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அவள் வயிற்றுல இருக்கிறது என்னோட குழந்தை. இனிமேல் தமிழ் செல்வி கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்தேன் அவ்வளவுதான், ஒழுங்கா இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாரு சேது. ஈஸ்வரி நான் பேசின பேச்செல்லாம் கேட்டுட்டு சேது என்னையே இவ்வளோ திட்ட ஆரம்பிச்சிட்டானா, அதுவும் இந்த தமிழ் செல்வி முன்னாடி நம்ம குடும்பத்துக்கும் இவங்க குடும்பத்துக்கும் தகுதியே இல்லைன்னு தெரிஞ்சும் இவன் முன்னாடி என்னை இப்படி பேசிட்டால இவனையும் நான் சும்மா விட போகிறதில்ல. போனா போதுன்னு இந்த சேதுவை விட்டு வச்சிருக்கேன். இந்த சொத்தெல்லாம் அடையிறதுக்கு என்ன செய்யணுமோ ஒவ்வொன்றா செஞ்சு தலகணத்தில் ஆடிட்டு இருக்க இந்த தமிழ் செல்வியாக இருக்கட்டும் சேதுவியாக இருக்கட்டும் ஒன்று சேர்ந்து வாழவே விடமாட்டேன். தமிழ் செல்வி இல்லாததை நினச்சி வேதனை பட்டு பட்டு சேது ஒன்று இல்லாமல் போகணும். இதெல்லாம் செய்கிறனா இல்லையான்னு பாருடா சேது, என்னையா தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்படுத்துகிற, ரெண்டு பேரையும் ஒன்று இல்லாமல் பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கே தமிழ் செல்வி முன்னாடி அவமானப்பட்டு எதுவுமே பதில் பேச முடியாமல் சேது மேலே இருக்க கோவத்தில் அங்கேருந்து உடனே கிளம்பி போயிடுறாங்க ஈஸ்வரி. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வி என் மேலே இருக்க பாசத்தில் ஈஸ்வரியை வெளுத்து வாங்கி இங்கேருந்து போக சொன்ன சேது என்னவோ என் மேலே பாசமே இல்லை, காதலே இல்லை, நேசமே இல்லைன்னு உன்னை மனைவியாக ஏற்றுக்க முடியாதுன்னு வாய்க்கு வந்தபடிலாம் பேசினார். இவர் பேசின பேச்சுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியுது, குழந்தை மேலே மட்டும் இல்லை என் மேலேயும் சேது இன்னும் பாசமாக தான் இருக்கார். ஏதோ கொஞ்சம் கோவத்தில் இருக்கார் அவ்வளவுதான். அதனால் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருந்து சேதுவோட மனசை மாற்றி அவர் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும். ஏன்னா சேதுவோட குழந்தைய நான் சுமந்துட்டுருக்கேன். எனக்கு சேதுவோட அரவணைப்பு கண்டிப்பாக தேவைப்படும். அப்பா சொன்ன மாதிரி இந்த வீட்டில் நான் நல்ல மருமகளாக வாழ்ந்து காட்டினாதான் என் அப்பா அம்மா பாட்டி தங்கச்சின்னு எல்லாருக்குமே பெருமை அப்படின்னு சேதுவோட மனசில் இருக்க காதலை புரிஞ்சுக்கிட்ட தமிழ் செல்வி என்னதான் சேது நம்மளை திட்டினாலும் உன்னை மனைவியாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு இனி சேதுவை பிரிஞ்சு நான் எங்கேயும் போகவே கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சேது, என் மனைவி தமிழ்ச்செல்வி மேலே இருக்கிற கோவம் எனக்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஏன்னா இவளால் எங்கள் அப்பா பட்ட அவமானத்தை நான் மறக்கவும் முடியாது, இவளை நான் மன்னிக்கவும் முடியாது. ஆனாலும் தமிழ்ச்செல்வி வயிற்றுல இருக்கிறது என்னோட குழந்தை, இந்த வீட்டோட வாரிசு. அப்படி இருக்கும்போது தமிழ் செல்வியை நான் ஒதுக்கி வச்சாலும் என் குழந்தைய யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வியை கோவப்பட்டு ஒதுக்கி வச்சாலும் தன்னுடைய குழந்தைக்காகவும் தன்னுடைய வாரிசுக்காகவும் இந்த வீட்டில் உள்ள யாரும் தமிழ் செல்வியை எதுவும் பேசக்கூடாது, தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அழவே கூடாது, என் குழந்தைக்காக தமிழ் செல்வி சந்தோஷமாக இருக்கணும்னு தமிழ் செல்விக்காக சப்போர்ட் பண்ணி ஈஸ்வரியை மட்டும் இல்லாமல் எல்லாரையுமே எதிர்க்க துணிகிற இந்த சேது தன்னுடைய குழந்தைக்காக தமிழ் செல்வி மேலே இருக்க கோவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறாரு. இங்கே தமிழ்ச்செல்வி தன்னுடைய அப்பா பட்ட கஷ்டத்துக்காகவும் தன்னுடைய குடும்ப நலனுக்காகவும் இங்கே சேது வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ்ச்செல்வியை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தும் போதும் சேதுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் இது எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக பொறுத்துக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இதை பார்த்து மனசு மாறுறாரு சேது.